ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிடிகேசியில் அதாவது ரோஹிணி வந்து பார்த்திங்கன்னா மீனாமாவில் கிடைச்ச ஆர்டரை வந்து எனக்கு என்னால் தான் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பயங்கரமாக சொல்லி பில்டப் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். எங்கிட்ட ஸ்ருதிக்கு வந்து கோவம் வருது, நான் சொல்ல வேணும் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறப்பல கடைசி இந்த பக்கம் வந்து அவர் விஜய் ஆண்டி அப்படி புசுக்குன்னு இந்த பக்கம் மாறிடுறாங்க. யார் மேட ரோஹிணி தான் என் மருமக, அவள் தான் வந்து அவன் வந்ததுக்கப்புறம் தான் மனோஜ் வந்து ரொம்ப இதாகிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி பெருமை பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கிட்ட நம்ம முத்து சும்மா இருக்காம மீனா சம்பா 275 வீடு பூ கொடுத்தானா மாதத்துக்கு எவ்வளோ வருஷத்துக்கு எவ்வளோ கூட அவள் தான் கோடீஸ்வரி அப்படின்னு சொல்ல அப்படியே வந்து எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக்காகிறாங்க. இந்த பக்கம் நம்ம மீனாவும் ஸ்ருதியும் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ரோஹிணி வந்து டீ குடிக்க ஸ்ருதி வந்து பயங்கரமாக கொஷின் கேட்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லையா, இது வந்து மீனாவால் கிடைச்ச ஆர்டரு, நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் வந்து என் கிளைண்ட் அவங்களால கிடைச்சி அப்படின்னு வந்து திமிரா சொல்லிட்டு போகிறாப்புல. இந்த பக்கம் வந்து நம்ம முத்து குழம்பிட்டு இருக்க மீனா எல்லாத்தையும் சொல்கிறாப்புல. அப்போ தான் ஆஹா எனக்கு கரெக்டு, என் டவுட் வந்து இப்போ தான் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாப்புல. உனக்கு thanks கூட சொல்ல பற்றியா அப்படிங்கிறாப்புல. விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் சிவனையும் பார்வதியும் காட்ட அவங்க வந்து அதாவது அந்த யூடியூபுக்கு வந்து சிறுகதையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அதை வந்து நம்ம சிவன் வந்து நம்ம பார்வதிகிட்ட வந்து சொல்லி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அவரை நம்ம சிவனை வந்து வீடியோ எடுத்துருக்காப்புல. இவரை விஜயாண்டி பார்க்குறாங்க. பார்க்கலாம் அடுத்த வாரம் எப்படி இருக்குன்ட்டு.